ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வேறு ஒன்றும் இல்லைங்க, ஒரு பாருங்க ஒரு புதிய வீடியோ. வேறு ஒன்றும் இல்லை, வீடியோன்னு சொன்னாச்சு. இங்கே ஒரு சின்ன புழு, சின்ன புழுன்னு சொன்னால் அது வந்து தன்னை பாதுகாக்க வேண்டி அது வந்து மேலே வந்து கீழே கிடைக்க தூள் துருத்தி எல்லாம் கொண்டு ஒரு சின்ன கூடு கட்டியிருக்கு. கூடு கட்டி அந்த கூட்டுக்குள்ளே அது வாழுதுங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, கீழே விழுந்தாலோ பறக்குனாலோ அது நம்ம கை வச்சு தட்டினாலோ அசைஞ்சாலோ அது புழு இருக்குன்னு தெரியாது. புழு அது கூட்டுக்குள்ளே போயிடும். சாதா ஒரு தூசி இருக்க மாதிரி தான் தெரியும். இப்போ பார்த்துடுங்க, உங்களுக்கு தெரியும் அது எப்படி மூவ் ஆகுது பார்த்துடுங்க. அதை சின்ன அதுக்கு முன்னாடி உள்ள வா வச்சு சின்ன கடிச்சு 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 மேலே ஏறி ஏறி போகுது. வாய்க்குள்ளதெல்லாம் சின்ன ஒரு தூசி இருக்க மாதிரியே இருக்குது. ஆனால் நம்ம திடீர்னு பார்த்தாலோ அல்லாட்டி வேறு எதுவும் புழு பூச்சி வேறு ஏதாவது ப பட்சிகளை என்ன கண்டாலோ இதை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா வந்து அது மறைவான இதாட்டு இருக்குது, பாதுகாப்பாட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தா புரியும் பார்த்துடுங்க. இவ்வளோ விசேஷமான புழுவை நீங்கள் எங்கெங்கே பார்த்துருக்கீங்களா? நம்ம புழுவை நம்ம நேச்சராக பார்ப்போம். நேச்சராக பார்த்தோன்னு சும்மா ஊந்துவோம். ஆனால் இந்த சைஸ் புழுக்கள் பார்த்துருங்க, தன்னை கூடு கட்டி வாழுது. நான் இப்போ கையில் எடுத்தாச்சு, கீழே தட்டி போட்டோன்னா கீழே விழுந்தது. அந்த புழு அந்த இதுக்கு கூட்டுக்குள்ளே அந்த இதுக்குள்ளே தான் இருக்குது, சின்ன ஒரு ஓட்டைக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் வந்து நான் கையில் எடுத்து வச்சிட்டனால அது வெளியில் வரல. அது இப்போ நான் பிரிக்க, நான் அதை கூட பொழிக்க விரும்பலை. அது ஏன்னா அது அது எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம்ல, நம்ம கூட பொழிச்சா புழு இருக்கே தெரியும். ஆனால் அதை நம்ம பொழிக்க விரும்பலை. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கு பார்த்துங்க, நீங்களும் பாதுகாப்பாக இருங்க.